பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறம் அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அது பல வழிகளை கையாளும். நிறைய விஷயங்கள் ரொம்பவே மாயாஜாலங்களா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா நாம் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழவும் ஆசைப்படுறோம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு அது உங்களை எப்படி தயார் பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நாம தெளிவா விரிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க ஒரு விஷயத்த கேட்டு கேட்கறதுல இருந்து ஆரம்பிச்சு அது உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்கும் அதை ஒரு அஞ்சு நிலைகளா பிரிக்கலாம். அதுவும் முக்கியமா பெரிய விஷயங்களை பொறுத்த வரைக்கும். சின்ன விஷயங்கள் ரொம்ப சுலபமாவே நடக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அது நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லாம ரொம்ப சுலபமா உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். ஆனா நமக்கு பெரிய விஷயங்கள் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை அது கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு அஞ்சு நிலைகள் இருக்கு. அது என்னங்கிறத நம்ம படிப்படியா பார்ப்போம். முதல் நிலை பிரார்த்தனை. என்ன வேணுங்கிறத தெளிவா கேட்கறது. எங்கேயோ உட்கார்ந்து ஏதோ ஒரு இடத்துல அமைதியான சூழல்ல கண்ணை மூடி ஏதோ ஒரு உருவத்தையோ இல்லை இயற்கையுடைய ஏதோ ஒரு தன்மையையோ நினைச்சுக்கிட்டு நம்ம மனசுல இருக்கிறத நம்ம கேட்கறது அப்படிங்கிறது மட்டும் பிரார்த்தனை இல்லை. என்னைக்கு உங்களுக்கு உண்மையிலேயே மனசார இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருந்து நான் வெளியில வரணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும், இந்த மாதிரி எனக்கு விஷயங்கள் வேணும்னு உங்களுக்குள்ள நீங்க உறுதி எடுக்கிறீங்களோ அந்த உறுதித்தன்மை என்னைக்கு உங்க மனசுக்குள்ள வருதோ அன்னைக்கு உண்மையான பிரார்த்தனை நிகழ்ந்திருக்கும். அன்னைக்கு அந்த பிரார்த்தனை இயற்கைக்கு போய் சேர்ந்திருக்கும். அதுக்கப்புறம் நாம நம்ம உணர்றதுக்காக ஒரு நேரத்தையோ ஒரு இடத்தையோ தேர்ந்தெடுத்து பேராற்றலை நினைச்சுக்கிட்டு நான் இந்த மாதிரி ஒரு உறுதி எடுத்திருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வேணும், அதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள் வேணும், என்னென்ன மாதிரி உணர்வுகள் அனுபவங்கள் எனக்கு வேணும், தெளிவா அதுகிட்ட சொல்லிட்டு, ஏன்னா அப்பதான் நாம கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வரும். ஏன்னா அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அது பார்த்துக்கணுங்கிறதுனால தெளிவா நாம அதை சொல்லிட்டு அடுத்து நாம நம்ம வேலையை பார்க்கலாம். இது முதல் நிலை. இது ஒரு தடவை சொல்லும்போது நடக்கும், இல்லை ரெண்டு மூணு தடவை சொன்னதுக்கு அப்புறம் நடக்கும். ஆனா ஒரு கட்டத்துல நாம கொடுத்துட்டோங்கிற உணர்வு வரும். அது வரைக்கும் நம்ம இதை செய்யணும். ஆனா கொடுத்துட்டோங்கிற உணர்வு வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இதை நாம நிறுத்திடணும். நிறுத்தினாதான் அதுக்கப்புறம் அது அதோடைய வேலையை தொடங்கும். ரெண்டாவது நிலை, நாம ஒரு விஷயத்தை கேட்டுட்டோம். சின்ன விஷயமா இருந்தா பெருசா ஒன்றும் நமக்கு உந்துதல் இருக்காது. ஆனா பெரிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு அசௌகரியமான சூழல் ஏற்படும். நீங்க நம்ம கேட்டுட்டோம், நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா என்ன இருக்கிற சூழல் எல்லாம் ஒரு மாதிரி நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாம மாறுதே, என்ன நடக்குது, நம்ம இப்படிதான் இருக்கணுமா, ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரி, சரியில்லாத மாதிரி ஒரு உணர்வு வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நெருக்கடியான சில விஷயங்கள் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சூழல்லையும் சரி, மனநிலையிலையும் சரி. என்ன பண்றது, என்ன பண்ண முடியும், ஏன் இப்படி நடக்குது, எதுக்காக இப்படி நடக்குதுன்னு நீங்க எதுவுமே புரியாம ரொம்பவே குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமை உருவாகும். இந்த அசௌகரியம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, பேராற்றல் உங்களுக்கான பாதையை தீர்மானிச்சு அதுல பயணம் பட உங்களை கூப்பிடுதுன்னு அர்த்தம். அதாவது முதல் வேலையை ஆரம்பிச்சிருச்சு. இந்த அசௌகரியமான சூழல் உண்மையிலேயே நீங்க வளர்றதுக்கான முதல் அறிகுறியா இருக்கும். இதை எப்பவும் மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நிறைய பேர் ரொம்ப சஃபர் ஆகி மறுபடியும் மறுபடியும் போய் பேராற்றல்கிட்ட கேட்டுட்டு இருக்க இருக்க எனக்கு நிலைமை மோசமாயிட்டு இருக்கு, ஏதாவது பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. இது வளர்ச்சிக்கான விதை. இதை நாம ஞாபகத்துல வச்சுக்கணும். மூணாவது நிலை ஒரு மாற்றத்துக்கான உந்துதல்னு சொல்லலாம். இந்த அசௌகரியமான சூழலை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள பயணப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த அழுத்தத்தை நீங்க அப்படியே உணர ஏத்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வேணும், நாம ஏதோ ஒண்ணு செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிற அந்த கேள்விகள் உங்களுக்குள்ள எழ ஆரம்பிக்கும். இந்த கேள்விகளை எழுப்புறதும் பேராற்றலோட வேலை தான். ஏன் அப்படின்னா, ஒரு சரியான கேள்வி உங்க பார்வையை சரியான பக்கம் திருப்பும். அந்த சரியான பக்கம் எதுன்னா, ஏற்கனவே பிரபஞ்சம் உங்களுக்காக ஒரு பாதையை உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் நீங்க திரும்புவீங்க. இதுதான் மாற்றத்திற்கான உந்துதல். இந்த உந்துதல் நடந்ததுக்கு அப்புறம்தான் மற்ற எல்லா விஷயங்களும் தொடங்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய ஏற்கனவே இருக்கிற அந்த ஒரு அசௌகரிய வட்டம், அதுல இருந்து வெளியில வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, அடுத்த கட்டத்துக்கான ஒரு செயலை தொடங்குறதுக்கு மனசு எப்பவும் அனுமதிக்காது. பயப்படும், பிரச்சனை ஆயிடுமோ, இன்னும் கொஞ்சம் அதிகமான விஷயங்களை இழுத்துக்குவோமோ, கடன் ஆயிடுமோ, இல்லை தவறா போயிடுமோ அப்படின்னு நிறைய விஷயங்களை குழப்பும், பயப்படும், சந்தேகப்படும். இது எல்லாமே உங்களை மறுபடியும் அதே இடத்துல இருக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இந்த விஷயங்கள்ல இருந்தெல்லாம் உங்களை அதிகபட்சமா உந்தி வெளியே கொண்டு வர்றதுக்கான வேலையை பேராற்றல் இந்த இடத்துல பார்க்கும். ஆனா கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களை வெளியில கொண்டு வந்துடும். இது மூணாவது நிலை. நான்காவது நிலை, நம்பி செயல்ல இறங்குறது. கண்டிப்பா இது ரொம்ப முக்கியம். பேராற்றல் உங்களுக்கு சில சூழல்களையும் சில மனிதர்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்.
சில உரையாடல்கள், சின்ன சின்ன செயல்கள்னு தொடங்க ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பி செயலில் இறங்கணும். நீங்கள் அந்த சூழலையோ மனிதர்களையோ நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நம்ப வேண்டியது பேராற்றலை. பேராற்றலை நம்பி செயலில் இறங்குங்க. இது ரொம்ப முக்கியம். நீங்கள் அந்த அசௌகரியமான சூழல், அந்த மாற்றத்திற்கான உந்துதல், இது எல்லாத்தையும் மனசுல இன்னும் உறுதிப்படுத்திக்கிட்டு நமக்கு நல்லது நடக்கும், பேராற்றல் நம்ம கூட இருக்குன்னு செயல்ல இறங்குங்க. விளைவுகளை பற்றி கவலைப்படாம செயல்ல இறங்குங்க. அப்படி நீங்க செயல்ல இறங்கி முழுமையா நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கு உங்களை நீங்க அர்ப்பணிக்கும் போது நீங்க பிளான் எதுவும் போட தேவையில்லை. ஏற்கனவே அது எல்லா பிளானையும் போட்டு உங்க முன்னாடி வரிசையா கொண்டு வரும். அது உங்க முன்னாடி நிறுத்துற சூழல்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்தை மட்டும் முழு அர்ப்பணிப்போட சந்தோஷமா செய்யுங்க. இது ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கேட்கறதும் கனவு காண்றதும் எல்லாமே சுலபம்தான். ஆனா பேராற்றல் அதுக்கான நிலைப்பாடு நமக்கு உருவாக்கும் போது அது இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா நம்மளை வெளியில கொண்டு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முயற்சி பண்ணும்போது சந்தேகப்படாம பயப்படாம நாம செயல்ல இறங்கணும். மற்றதெல்லாம் பேராற்றல் பார்த்துக்கும், எல்லாத்தையும் பார்த்துக்கும். நீங்க தொடர்ந்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அஞ்சாவது நிலை, நீங்க எதுக்காக காத்துட்டு இருந்தீங்களோ அந்த காலகட்டம், உங்க சந்தோஷம், உங்க வெற்றி எல்லாமே ஒரு சேர உங்களுக்கு கிடைக்கிற அந்த காலகட்டம். எல்லா விஷயத்திலையும் அந்த அசௌகரியமான சூழல் மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு அந்த உந்துதலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான செயலை தைரியமாக எடுத்து வச்சிங்க இல்லையா, அந்த உழைப்புக்கான பலன் அதை நீங்கள் அனுபவிக்கிற நேரம்தான் இந்த அஞ்சாவது நிலை. இந்த நிலையில நீங்கள் வெறுமனே பேராற்றலோட சக்தியை மட்டும் இல்லை, உங்களோட தன்மை என்னங்கிறதையும் புரிஞ்சுப்பீங்க. உண்மையிலேயே உங்களால் என்ன செய்ய முடியுங்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இது உண்மையிலேயே அற்புதமான ஒன்றா இருக்கும். அதுக்கப்புறம் விஷயங்கள் இன்னும் சுலபமாக நடக்கும். பெரிய விஷயங்கள் அப்படின்னு நீங்கள் எதையுமே பார்க்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையும் உண்மையோட புரிதலும் நமக்கு கிடைச்சிருக்கும். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் புரிஞ்சிரும். இந்த அஞ்சு நிலைகளும் கேட்கறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் உள்ளிருந்து நீங்கள் செயல்படும் போது உண்மையிலே அதுக்கு ஒரு அதீத துணிச்சல் வேணும். ஆனால் பேராற்றல் உங்களுக்கு புரிய புரிய அந்த உண்மையை நீங்கள் உணர உணர இது ரொம்ப சுலபமாக மாற ஆரம்பிக்கும். முதல் தடவை ரெண்டாவது தடவை தான் நீங்கள் கொஞ்சம் போராட்டமாக இதை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எப்படி இருந்தாலும், என்னவா இருந்தாலும், நீங்கள் இப்போ எந்த நிலையில் இருந்தாலும், நீங்கள் மனசார ஒன்று கேட்டுட்டீங்கன்னா இப்போ நான் சொன்ன எல்லா நிலைகள் வழியாக அது உங்களை தயார் செஞ்சிடும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து சேர்த்துரும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அதை அனுமதிங்க, அதை நம்பி செயல் செய்யுங்க, அவ்வளவுதான். நிச்சயம் நல்லதே நடக்கும். நல்லது. இப்போ உங்களுக்கு இன்னும் சில ஆழமான விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.